புளியரை அண்ணாவியை தொடர்ந்து அடுத்து நயினார் அகரத்தை சார்ந்த ஸ்ரீதர் villisai குழு தயாராக இருக்கும்படி விழா கமிட்டியார் சார்பாக கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.
ஹல் அல்லல் போம் அல்வினை போம் அன்னை வயிற்றில் பிறந்த தொல்லை போம்
ஆமா
ஓகா துயரம் போம் நல்ல குணமா மருணை கோபுரத்துள்
ஆமோ
வீற்றிருக்கும் கணபதியை கைதொழுதாக்காலே.
காலே ஆ
குமர குருபரனே வெற்றி வேலா, குமர குருபரனே வெற்றி வேலா, வேலா கொண்டணைக்கும் மால்மருகா.
வேலாகே வேலாகே மல்மருகாவே போட் போட் அடே அடே கொண்டடைக்கோ மல்மருகாவே ஏ
அம்மா தாயே நீ கலைவாணி வில்லிசைகள் பாடும்போது எனக்கு நாவு முட்டி நெஞ்சுணர்ந்து நாக்கு தடுமாறும் வேளையில என் நாவு தடு மாறாமல் எனக்கு நற்குரலும் மங்கிடாமல் என் நெஞ்சதுவும் உணராமல் என் நினைவு தடு மாறாமல் என் நாக்கிலையும் நெஞ்சிலையும் எந்தாய் சரஸ்வதியே நீ நின்று விளையாட வேணும்.
வாணிகி போதிகி நெஞ்சுணர்ந்திகி வேலையிலேக மாறாமேக இடாமேக உணராமேக மாறாமேக நெஞ்சிலேயோக சொதியாலேக அடவேண்டோக
எனக்கு ஐந்தெழுத்த ஓரெழுத்தா அருள் புரிய வேணும் அம்மா.
ஓரெழுத்தாயே வேணுமம்மாளே
எட்டெழுத்த ஓரெழுத்தா இசை மகளே கலை மகளே நாக்கில் எழுதி வைக்க வேணும் அம்மா.
தாயே கலைமகளே வேணுமம்மாளே
இந்த ஏழைக்குத்தான் மனம் இறங்கி, ஏழைக்கு மனம் இறங்கி அம்மா இசையை அள்ளி தரவு வேணும்.
மனம் இறங்கி இறங்கி தரோவேனோகோ
ஏழைக்கு தான் மனமேறங்கு, ஏழைக்கு தான் மனமேறங்கு, இளையருள வேணுமோ.
அம்மா மலை மகளே சக்தி கலை மகள் கலை மகள் மலையரசனோட திருமா
கலைமகளே மகளே நுட திருமகளே
மலை மகள சக்தி கலை மகளே,
அம்மா கலை மகளே
மலையரசனோட திரும.
மலையரசனோட திருமகளே ஆ
அம்மா மலை மகளே கலை மகளே மலையரசன் திருமகளே
மகளே
போட் போட் போட்
மால் மதுரை மீனாட்சியே வந்தருள வேணும் அம்மா.
சீயே வேணுமம்மாளே
அக்கதங்க எட்டு பேரும் ஏ அட்டகாளி எட்டு பேரும்
பேரோக
டி போட்.
இந்த அடியனுக்கு அருள் புரிவா.
பேரோக அருள்புரிவாளேக.
அக்காதங்க எட்டு பேரு, அக்காதங்க எட்டு பேரு, அறிவுரைய வேணுமோ.
போட் போட் தகத்தா
நாம் பாடறியேன் படிப்பறியேன் படி பாட்டில் உள்ள வகையறியேன் நம் பாடறியா நாளையிலே என்ன படிக்க வைத்தார் அம்மா அப்பா.
ஏன் படிப்பேறிவே அறிவே வகையறிவே அழகிலேக பப்பாவோக
நான் ஏடறியேன் எழுத்தறியேன்
போட் போட் அப்படி
தெரிவேக
நான் ஏட்டில் உள்ள வகையறியேன் நான் ஏடறியா நாளையில நான் ஏடறியா நாளையில என்னை எழுத வைத்தார் என்கூரு
வகையறிவேக நலையிலேக நலையிலேக என்கொரு
எடறியா நாளையிலே, நான் எடறியா நாளையிலே, என்ன எழுத வைத்தா என்கோரு.
போட் அடே
எம்மா ஐம்பெரும் காப்பி அம்மா ஐம்பெரும் காப்பி அம்மா ஐம்பெரும் காப்பியத்தில் கண்ணகி கதைகளைத்தான் கனிவுடனே நாம் படிக்க மாதவி கதைகளைத்தான் மங்களமா நான் படிக்க
எம்மா காப்பி அம்மா அம்மா படிக்க
ஓடி
கோவலன் கதைகளைத்தான் கோவலன் கதைகளைத்தான் பாடிடவே அருள் புரிவாய்.
கதைகள் தான்
ஓடங்கதையளத்தான் ஓடங்கதையளத்தான் அடியே நான் சொன்னாங்க.
அடே போட்
ஏன் நாட்டிலையும் நல்ல நாடு நல்ல, ஏன் நாட்டிலையும் நல்ல நாடு,
நாடு நல்ல நாடு நாடு நல்ல நாடு நாடு புகழோ நாடு
நாவலர்கள் புகழும் நாடு, சாரல் மழை பொழியும் நாடு,
நாடு பொழியோ நாடு நாடு காய்க்கும் நாடு
சரமிளகாய் காய்க்கும் நாடு, மாதம் மூன்று மழை பொழியும், மாதம் மூன்று மழை பொழியும், ஐயா வருடம் மூன்று பூவிளையும்.
பொழியோ மழபோலியோ விளையோ.
மாதம் ஒன்று மலவோரியோ, மாதம் ஒன்று மலவோரியோ, அல்ல வருடம் ஒன்றாம் மூவேலையோ. ஏ
அதாவது தமிழிலே பாரம்பரிய நூலாகப்பட்ட ஐம்பெரும் காப்பியமாகப்பட்ட சிலப்பதிகாரம், மணிமேகலை, வளையாபதி, குண்டலகேசி என்று சொல்லக்கூடிய ஐம்பெருங்காப்பியத்தில் சிலம்பு கொண்டு அதிகாரத்தை எழுதக்கூடிய அந்த மாசாத்து வணிகன் மகனாகப்பட்ட அழகுடைய மன்னனாக இருக்கும் கோவலனோ மாநாய்க்கன் செட்டியார் மகளாகப்பட்ட அந்த மன்னாதி மன்னனுக்கு எம்ம கண்ணகியாள் பெண்கொடியை கனிவுடனே மணம் முடித்து கற்பு நல்ல கரசியவள்
அம்மா சரி. அம்மையா. அம்மண்ணே. அம்மையா. சரி. அம்மா. ஆமையா. அம்மண்ணே. சரி. ஆமையோ. அம்மா. மன்னருக்கு அடியேக முடித்தாரேக
போட் போட் போட்.
மங்கையான பெண்ணவளோ அவ முன்னழகும் பின்னழகும் முகத்தினுடைய திருவழகும் அவ ஓரக்கண்ணே பார்வைகளும் ஓரக்கண்ணே பார்வைகளும் அம்மா உதட்டோர புன்னகையும்.
பின்னழகோ வளகோ பார்வைகளாக பார்வைகளோகோ புன்னகையோகோ.
ஓர கண்ணு பார்வைகளோ, ஓர கண்ணு பார்வைகளோ,
புளியரை சுப்பிரமணியன் அண்ணாவியை தொடர்ந்து சங்கத்தின் தலைவி அழகுச்செல்வி அவர்கள் villisai நடைபெறும்.
நல்லா உதட்டோர புன்னகையோ.
இன்னும் ஐந்து நிமிடத்தில் முடித்துக் கொள்வார் என எதிர்பார்க்கப்படுகிறது.
அப்படி சந்தோஷமாக வாழ்ந்து வரக்கூடிய நாளையில் அந்த புகார் நகரத்திற்கு நாட்டிய பேரொளி என்று சொல்லக்கூடிய மாதவி அங்கு விசந்தாள்.
நாளையில் அம்மண்ணே.
அந்த மாதவி மங்கை மேலே அந்த மங்கை மேலே ஆசை கொண்டா மன்னனான கோவலனும் செல்வம் நல்ல தான் இழந்தா.
அம்மோ. மங்கை மேலே கொண்டாக பலனோக இருந்தாக
மனைவினோட நகைகளெல்லாம் எம்மா மன்னனான கோவல கோவலனும்
எல்லாக வயவே
கோவலனோ
but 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 but
அவன் மாதவிக்கு கொண்டு சேர்த்தா கொண்டு சேர்த்தா.
கொள்வாம் ஏர்த்தா
மன்னனான கோவலனோ கோவலனோ
எம்ம மன்னனான கோவலனும்
அந்த மாதவிக்கு கொண்டு ஏதான் கொண்டு ஏதாரே. ஏ
அந்த நாட்டிய பேரொழியாக இருந்து வரக்கூடிய மாதவி என்ற ஆடல் அரசிக்கு
ஆடல்
அம்மா
அத்தனை நகைகளையும் கொண்டு கொடுத்தான் கோவலன்.
அரசிக்கு அம் கோவலன்.
கைப்பொருள் ஏதும் கிடையாது.
ஆமையா
தாலி முதல் அத்தனை பொருட்களையும் கொண்டு கொடுத்த நேரத்தில் மனம் திருந்துவிட்டு கோவலன் மறுபடியும் கண்ணகி இடத்திற்கு வருகின்றார்.
இடத்தில் வருகின்றான் கோபாலன்.
கணவனை ஏசவில்லை, பேசவில்லை.
அம்மா
கணவனே கண்கண்ட தெய்வம் என்று நினைத்த கோ கண்ணகியோ
நினைத்து அம்மா
அம்மா
கட்டி வரவேற்றாள்.
ஆமையா என் மணவாளா
எம் மன்னவா, இனிமேல் நம்ம இந்த புகா நகரத்தில் இருக்க வேண்டாம் என்று சொல்லி எங்கே வருகின்றா தெரியுமா?
என்று சொல்லி எங்க எங்க வருகிறார்கள்?
எம்மம்மானா நல்ல மதுரை கீத் மதுரை கீத் மன்னனவர் பயணோ
கீதா கீதா மாறா
மானோ நல்ல மதுரை கீதா
ஏ மதுரை கீதா
மன்னனவர்தானோ வாராரே. ஏ
அவமான மதுரையிலே கற்புக்கரசி கண்ணகியோ
லேக யோக
போட் போட்
ரெண்டு நல்ல கால் சிலம்பில் ஒன்றே ஒரு சிலம்பெடுத்து விற்று வர சொல்லியல்லோ அவ உத்தரவு இட்டாளோ.
பேக திகு லோக வாழேக
கட்டழகி கண்ணகியோ அவன் ஆட்டும் என்று சம்மதித்து ஆட்டும் என்று சம்மதித்து அவ சிலம்பு வாங்கி விற்க சென்றார்.
யோக சமதீதிகு சமதீதிகு தாளேக
ஆட்டுமெண்டே சம்மதிதே ஆட்டுமெண்டே சம்மதிதே அவர் சிலம்பு வாங்க சொன்னாரே.
போட் போட்.
ஏ
அதாவது தன்னுடைய மன்னனாகப்பட்ட கோவலிடத்திலே வந்து,
அம்மா
அம்மா மணவாளா
மன்னவா, மானா மதுரைக்கு சென்று நாம் அங்கு இழைக்கலாம் என்று சொல்லி வார்த்தைக்கு கட்டுப்பட்ட கண்ணகியோ கால் சிலம்பு இரண்டில் ஒன்றை கழற்றி கொடுத்தாள்.
மன்னவா ஆமையா ஆ கழட்டி கொடுத்தாள்.
பொற்கொல்லர் வீதிக்கு வருகின்றார்.
அம்மா சரி
ஒரு சிலம்பெடுத்து அந்த பொற்கொல்லரிடத்திலே விலை பேசிக் கொண்டிருக்கும் போது அந்த இடத்திலே பாண்டிய மன்னனுடைய மனைவியுடைய ஒரு கால் சிலம்பு தொலைந்த நிலையில் இருந்தது.
ஆ இருக்கின்ற போது ஆ இருந்தது.
அதை யார் அகப்படுத்தி வைத்திருந்தார் என்று கேட்டால் அந்த பொற்கொல்லர் தான் வைத்திருந்தார்.
என்னய்யா? சரி
இந்த கோவலனின் முகத்தை பார்த்தார் பொற்கொல்லர்.
அம்மா.
பார்த்தால் அவருக்கு
பார்க்கறான் பார்க்கறான்.
சரி
மிகவும் பைத்தியக்காரன் போல தெரிகிறான்.
ஆ ரொம்ப பைத்தியக்கார மாதிரி இருக்கான்.
அதனால் இவன் தான் கள்வன் என்று நாம் சொல்ல வேண்டும் என்று நினைத்து
அடுத்ததாக alagu selvi
ஆ
உடனே
அண்ணாவி குழுவினர் தயார் நிலையில் இருக்கும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.
எங்க எங்கேயோ
பாண்டிய மன்னனிடத்தில்
ஆமா ஐயா
ஆமையா
இந்த பொற்கொல்லர் ஒரு ஓலை அனுப்பிய நேரத்தில் அரண்மனைக்கு இழுத்து வந்தார் கோவலனை.
நேரத்தில் ஆ கோவலனை
அறியாமல் தெரியாமல் விசாரிக்காமல் கோவலனை கொன்றார்கள்.
விசாரிக்காமல் ஆமோ
இதை அறிந்த கண்ணகியோ தலைவிரி கோலமாக ஓடி வருகின்றால் பாண்டிய மன்னனுடைய அரண்மனையிலே வந்து என்ன சொல்லுவாள் தெரியுமா?
கோலமாக ஆமாண்ணே என்ன சொல்லுகிறா?
ஐயா எங்கனவா ராசம் மன்னா, எனக்கு வாய்த்த பிராணநாதா, உங்களைத்தான் கொல்வதற்கு என்ன ஒரு காரணமோ அறிய வேணும் என்று சொல்லி கொற்றவை போல எல்லோ கொற்றவை போல எல்லோ கையில் ஒரு சிலம்போடு
மன்னாவேக கணநாதாக மோக சொல்லிகி லோக லோக ஆடுகு.
ஒத்தலையே போல எல்லோ, தலையே போல எல்லோ, கையில் ஒரு ஜலமோடு. ஏ
ஏ உலக மக்களை நீதி வழங்கும் பாண்டிய மன்னா, என் கணவன் வந்து கோவலன் என்றுமே கள்வன் கிடையாது.
ஏ மன்னா, ஆ கல்வன் கிடையாது.
என் விசாரிக்காமல் என் கணவனை கொண்ட காரணத்தை உங்களுக்கு நான் ஒரு தீர்ப்பு வழங்க வந்திருக்கின்றேன்.
ஆமாண்ணே வந்திருக்கின்றேன்.
மதிகெட்ட மன்னா, என்னுடைய கால் சிலம்பில் இரண்டில் ஒன்று என்னிடத்திலே இருக்கிறது.
ஏ மன்னா, என்கிட்ட இருக்கிறது.
என் கால் சிலம்பில் மாணிக்கங்கள் பொறிக்கப்பட்டிருக்கிறது.
ஆ மாணிக்கங்கள் பதிக்கப்பட்டிருக்கிறது.
உன்னுடைய மனைவி இருக்கின்றாளே, அவருடைய பரல்கள் என்ன பரல்கள் என்று கேட்டாள்.
அம்மா. ஆ கேட்டால் கண்ணகி.
என் மனைவி காலில் இருக்கக்கூடிய சிலம்புகளிலே முத்து பரல்கள் என்று சொன்னார்.
அம்மா சொன்னான் பாண்டியன்.
கையில் இருந்த ஒரு சிலம்பு எடுத்து வீசி எறிந்தார் பாண்டிய மன்னருக்கு முன்னாலே.
ஆமா ஐயா. ஆமோ.
மாணிக்கம் சிதறி மன்னனுடைய உதட்டிலே போய் ஒட்டியது.
அம்மா. அம்மா.
எடுத்து பார்த்தார், மாணிக்கம் என்று சொல்லி தவறாக நீதி வழங்கிய பாண்டிய மன்னன் மடிந்தான்.
சரி என்று சொல்லி மடிந்தான்.
கணவரை கண்கண்ட தெய்வம் என்று இருந்த பாண்டிய மன்னனுடைய மனைவியும் அப்படி இழந்து என் தாயாகப்பட்ட கற்புக்கரசி கண்ணகி ஆறு மாத காலமாக கணவனை நேண்டி தவம் இருந்து ஆறு மாத காலம் இருந்து விண்ணில இருந்து இறங்கி வந்த கோபாலன்.
ஆமோ. இழந்து கண்ணகி ஆ தவம் இருந்து ஆ கோபாலன்.
அந்த கோவலனோ தன் மனைவியை இடுக்கி என்று சொல்லக்கூடிய ஜில்லாவில் வண்ணாத்திப்பாறை என்று சொல்லக்கூடிய இடத்திலே வந்து கோட்டை போட்டு வாழ்ந்து வாரா, கோழ்ந்து வாரா.
ஆமோ. ஆமோ. இடத்தில் வந்து ஆண்டு வாரா ஆண்டு வாரா.
வாழ்ந்து
ஏ கோவலனோ கண்ணகியோ
ஓட்ட ஓட்டு வாழ்ந்து வாரா
ஏ வாழ்ந்து வாரா.
கோவலகு கண்ணையோ
அவர் மதுரை வீதி எரித்தவளா,
ஆ எரித்தவ
எரித்தவளா
எரித்தவளா.
ஏ எரித்தவ
எரித்தவளா
ஏ மங்கையான கண்ணகியாள்.
மதுரை ஐயா எரித்தவளா
ஆ எரித்தவளா
ஓய்
மாதையானே கண்ணகியாயே
அவர் மதுரை நல்ல வாசலில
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 ஏ மங்கை அவள் கொலுவிருந்தா
மதுரை நல்ல வாசலில
வாசலிலே.
மங்கை அவள் கொழுவிருந்தாள். ஏ.
உரைசால் பத்தினியை உயர்ந்தோர் ஏற்றுவர், ஊழ்வினை உறுத்து வந்து ஊட்டும் என்ற கருத்துக்கு இணங்க என் தாயாகப்பட்ட கற்புக்கரசி கண்ணகி பத்தினி சொன்ன வார்த்தைக்கு மதுரை மாநகரமே பற்றி அறிந்து என் தாயாகப்பட்ட கண்ணகி கோவில் கொண்டிருந்து வருகின்றாள்.
ஆமா இணங்க கண்ணகி ஆ எரிந்து.
அண்ணாவி அவர்களுக்கு அண்ணன் ஹரிஹரசுதன் மெடல் அணிவிப்பார். அத்தோடு பொன்னாடை அணிவிக்கிறார்.